எல்லாருக்குமே தலிகை வழிபாடு மாவிலக்கு வழிபாடு என்பது எல்லோருக்குமே தெரியும் நம்ம கிட்டத்தட்ட மூன்று பதிவுகளாலேயே கர்ம வினைகளை பற்றி நிறைய பேசியிருக்கிறோம் அதுல புரட்டாசி சனிக்கிழமை வழிபடும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கிறது கர்ம வினை நீங்குகிறதுக்கு வருடத்திற்கு ஒரு முறை இறைவன் நமக்கு என்ன தராரு வாய்ப்பை வழங்குகிறார் அதனால பாவம் எல்லாம் பண்ணிட்டு வருட வருடம் மட்டும் வழிபட்டா போதுமா அப்படின்னு என்ன பண்ண கூடாது வினை நாம் செய்ய செய்ய அது அடுத்தடுத்த வருடம் நம்மளுடைய பாதிப்புகளை அதிகப்படுத்திக்கிட்டே தான் இருக்கும் புரியுதுங்களா முன்னாடி நீங்க செஞ்சது வந்து அடுத்த வருடத்துல எளிமையா நீங்க வழிபாடு பண்ணி மாத்திக்கலாம் ஆனா நான் வழிபாடு பண்ணிட்டேன் அதனால குறைஞ்சிருச்சுன்னு திரும்பவும் அந்த தீமையை பண்ணீங்கன்னா அதுக்கு அடுத்த வருடம் வழிபாடு பண்ணுவதற்கான சூழலே உருவாகாமல் போய்விடும் நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா அப்ப கர்ம வினையை நீக்குகிற பொழுது நாம் எதை மையப்படுத்தி கொள்ளணும்னா திரும்ப இந்த தவிர பண்ணக்கூடாது என்பதை உறுதியா ஞாபகம் வச்சுக்கணும் புரியுதுங்களா இது யாருக்காக சொல்றேன்னா வட்டித் தொழில் அதிகம் வட்டி வாங்குபவர்கள் கண்டிப்பா இதை வந்து என்ன பண்ணிக்கோங்கன்னா மாற்றிக்கொள்வது அவசியமான ஒரு விஷயம் சரிமா இப்போ புரட்டாசி மாதம் சனிக்கிழமை யாருக்கு உகந்தது அப்படின்னு சொல்லியிருக்கேன்னா நின்ற கோல பெருமாளுக்கு உகந்ததுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது இதுல குறிப்பா ஏழு வகையான கலவை சாதங்கள் ஏழு வகையான சாதங்கள்னா என்னன்னா இப்போ தயிர் சாதம் புளியோதரை லெமன் சாதம் அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பச்சை இலை கருவேப்பிலை சாதம் சொல்கிறோம் இல்லையா அந்த மாதிரி கருவேப்பிலை சாதம் தேங்காய் சாதம் அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய பயிர் வகைகள் பச்சை பயிர் சாதம்னு தனியாகவே நீங்க யூடியூப்பில் டைப் பண்ணாவே வரும் அந்த பச்சை பயிர் சாதம் வெண்பொங்கல் இந்த ஏழு வகையான சாதங்களை நாம என்ன பண்ணிக்கணும்னா பெருமாளினுடைய வடிவாக ஒரு இலையில் வடித்துக்கொள்ள வேண்டும் புரியுதுங்களா இதுல மிக முக்கியமான விஷயம் உளுந்து வடை ரொம்ப ரொம்ப அவசியம் ஆனா அதுல என்ன போடக்கூடாதுன்னா வெங்காயம் மிளகு கட்டாயமா என்ன பண்ண கூடாது போடக்கூடாது அதுல பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிருக்க கூடாது எம்டியா என்ன பண்ணணும்னா இருக்க வேண்டியது காரமே இல்லாம இருக்கணும் புரியுதுங்களா அதுக்கு தகுந்த மாதிரி வடைகள் இப்போ இத தலிகையெல்லாம் நம்ம எப்படி போடணும்ன்றது நம்மளுடைய யூடியூப்ல எல்லாம் நிறைய பதிவுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது அதை பார்த்து நம்ம என்னன்னா பெருமாள் உருவத்தை நம்ம என்ன பண்ணிக்கலாம் வரைந்து கொள்ளலாம் அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா வாய்ப்பு இருப்பவர்கள் உங்கள் வீட்டில் அம்மிக்கல் இருந்தாலோ உரல் இருந்தாலோ மாவிளக்கிற்கு மாவு இடிக்கின்ற பொழுது யார் தோஷம் அடைந்திருக்கிறாரோ அந்த வீட்டு தலைவனும் தலைவியும் இணைந்து அந்த மாவை அரையுங்கள் நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா ஏன்னா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உலக்கை கணவன் என்றால் உரல் மனைவி நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா அடி அதாவது அதே போல வந்து பாத்தீங்கன்னா நாம் அந்த உளுந்தலா அறை போலையே எந்திரம் அதில் அடிப்பாகம் வந்து பாத்தீங்கன்னா மனைவி என்றால் மேற்பாகம் குச்சி உடையது வந்து கணவர் அப்ப என்னன்னா இந்த மாவிளக்கு வழிபாடுல அது போல அம்மியும் அப்படிதான் அடிக்கல் வந்து மனைவி மேல்கல் வந்து கணவன் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆயில்யத்தை நமக்கு குறிக்கக்கூடியது நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க உலக்கை வாராகி கிட்ட இருக்கும் ஆயிலிய நட்சத்திரத்துக்கு உரியவள் இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா இந்த உலக்கை கலப்பை உலக்கை அது போல அம்மிக்கல் ஆட்டுக்கள் இதெல்லாம் எதை குறிக்கிறதுனா செவ்வாய் வந்து நீச்சமாகறதை குறிக்கிறது செவ்வாய் நீச்சமான என்னாகும்னா கர்ம வினை நீச்சமாகுதுன்னு அர்த்தம் அப்ப கர்மவினை நீச்சமாக அம்பிகைக்கும் பெருமாளுக்கும் நம்ம மாவில கடலாம் அவர் அண்ணன் இவங்க தங்கை அவ்வளோதான் வித்தியாசம் ரெண்டு பேருக்கும் மாவிளக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது நட்சத்திரத்தின் மடிவடிவாக இந்த மாவிலக்க நம்ம என்ன பண்றோம் ஏற்றுகின்றோம் அப்ப என்னன்னா இந்த மாவிளக்கிற்கு மாவரக்கும் பொழுது என்ன பண்ணணும் கணவன் மனைவி இணைந்து மாவரைக்கிறது ரொம்ப நல்லது ஒண்ணு அம்மில அரைங்க இல்ல திருவையில அரைங்க இல்லைன்னா உரல்ல இடிங்க ஏதோ ஒன்னு பண்ணுங்க ஆனா போடலாம் மிக்ஸியில பண்ணால் எப்படிமா ரெண்டு பேர் அரைக்க முடியும் அதாவது இந்த இடத்துல ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணுமா எந்த அளவிற்கு நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய வேர்வை உடம்பு உழைக்கிறதோ அந்த அளவுக்கு கர்ம வினை நீங்கும்னு சொல்லப்படுது ஏன் அன்னதானத்துல கர்ம வினை நீங்கும்னு சொல்றோம் தெரியுமா பத்து பேருக்கு சமைச்சு போடும்போது நமக்கு வேறு அப்படியே சிந்தோம் உழைத்த அளவுக்கு இந்த போல கடுமையான விஷயங்கள் பண்ணும் பொழுது அவங்களுக்கு செவ்வாய் சனி ஆட்டோமேட்டிக்கலி டிஆக்டிவேட்டட் ஜிம்முக்கு போறதே சனிக்கு பரிகாரம்னு சொல்லுவோம் இல்லையா அது போல இந்த மாதிரி மூச்சை கட்டி நாம வந்து இது மாதிரிலாம் எல்லாம் பண்ணும் பொழுது அந்த உடம்பு அதிகமா வேலை செய்யும் பொழுது கண்டிப்பா அந்த வேர்வையால கரும வின குறையும் அந்த உடல் அசதி ஆகுது இல்லையா அதுதான் கர்ம வினை வந்து நம்மளை விட்டு போயிருக்குன்றதனுடைய அடையாளமே தான் செவ்வாய் வடிவான முருகப்பெருமான் மலையில உட்காந்து நம்மள வேர்க்க விறுவிற்க நடக்க வைக்கிறார் நான் சொல்ல வருது புரியுதுங்களா மலை ஏறும் பொழுது என்ன நடக்குதுன்னா கர்ம வினை குறைகிறது எதுல அந்த வேர்க்கிறதுல எப்பேற்பட்ட மனிதனா ஆடி போறாங்கல்ல அப்ப என்னன்னா அந்த தன்மைதான் இந்த கான்செப்ட்லயும் அதனாலதான் இன்னைக்கு பிரசித்தி பெற்ற குறிப்பா சொல்ல சிறுவாச்சூர் மதுரகாளியம் கோவில் பெரிய ஆலயங்கள் மாவிடித்து என்னன்னா மாவிளக்கு கணவன் மனைவி இணைந்து ஒரு கர்மவினை நீங்கி குடும்பம் நல்லா இருக்கணும்னு அந்த மாவிளக்கு போட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க என்ன பண்ணலாம்னா உங்க வினையிலிருந்து விடைபெறலாம் இல்ல சார் நாங்க கணவன் மனைவிய இல்ல குழந்தைகளும் நாங்களும் தான் இருக்கோம் பண்ணலாமா செய்யலாம் எந்த தவறுமே கிடையாது இதுதான் யதார்த்தமான விஷயம் சோ மாவிளக்குக்கு நம்ம என்ன பண்ணலாம் வெள்ளம் குங்குமப்பூ நெய் இதெல்லாம் போட்டு என்ன மூன்று மூன்று அல்லது ஐந்து எண்ணிக்கையில் மாவிளக்கு பிடிச்சுக்கிறது நல்லது ஒரு புறம் மாவிளக்கு ஒரு புறம் அந்த மாவிளக்கிற்கு விளக்கேற்றும் பொழுது நம்ம என்ன சொல்லணும்னா ஒன்பது முறை கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லணும் அந்த கோவிந்த நாமம் என்பது பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த நாமமா அந்த கோவிந்தான்னு சொன்னாலே அவர் நமக்கு உடனே அருளக்கூடிய வாய்ப்பை பெற்றவர் இப்ப இந்த ரெண்டு விஷயத்துக்கு முன்னாடி யார் இருக்கும்னா பெருமாளுடைய நின்ற கோல படம் இருக்கணும் அதுக்கு துளசி மாலை எல்லாம் என்ன பண்ணணும் போடணும் மறி போடணும் தாமரைப்பு வைக்கணும் இதெல்லாம் வைத்துவிட்டு நாம வந்து முறையாக நெய்வேத்தியம் செய்து விட்டு இந்த தலிகை இந்த மாவிளக்கெல்லாம் இருக்கு இல்லையா இத ஊர்ல நலிவடைந்தவர்கள் முதியவர்களுக்கு முதலில் கொடுத்துவிட்டு பின் நாம் உண்ணுகின்ற பொழுது முழுமையாக கர்மவினையிலிருந்து விமோக்ஷனம் அடைகிறோம் நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும் அம்பாள் கோவில ஏன் மாவளுக்கு ஸ்பெஷல்னா நான் ஆல்ரெடியே சொல்லியிருக்கேன் நோய் நீக்குபவள் அம்பிகை நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க திருவேற்காடு நோய் நீங்கிறதுக்கு தான் வருவாங்க சமயபுரம் தாலிபாக்கியத்துக்கு தான் வருவாங்க வலங்கைமான் பாடை கட்டி திருவிழானே ஒன்று நடக்கும் சோ நோய் நீக்கக்கூடியதுல முதன்மையானது அம்பிகைனா அவளுடைய முதன்மை பிரசாதம் மாவிளக்கு எப்படி வந்து நம் மாவை இடித்து தூளாக்குகிறோமோ அது வந்து நம் கர்ம வினையை தூளாக்குவதற்கு சமம் புரியுதுங்களா எதுவுமே பண்ணாம மிஷின்ல இப்படி திருவிட்டு இருந்தோம்னா நமக்கு என்ன நடக்காதுன்னா நம் உடல் எந்த விஷயத்தையும் எடுத்துக்கொள்ளவில்லை கர்ம வினைக்கான எந்த மாற்றமும் நடக்கலன்னு நம் கர்மா குறையாது புரியுதுங்களா உண்மைதானே மிக்சி வந்ததுக்கு அப்புறம் தானே நோய் வந்தது கிரைண்டர் வந்ததுக்கு அப்புறம் தானே நோய் வந்தது வாஷிங் மிஷின் வந்ததுக்கு அப்புறம் தானே நோய் வந்தது ஆனா மனிதன் தன் உடலை தேவையானவற்றிற்கு உழைக்கும் பொழுது இயற்கையிலேயே அவன் கர்மாவை வந்து பேலன்ஸ் பண்ணான் புரியுதுங்களா ஆனா இதெல்லாம் மாறுகிற பொழுது உண்மையை சொல்லுன்னா ஒரு காலகட்டத்துல பணக்காரங்களுக்கு மட்டும்தான் நோய் இருக்கும் ஏழைகளுக்கு நோயே என்ன பண்ணாது இருக்காது காரணம் உடல் உழைப்பு அங்க உடல் உழைப்பு இன்மையா இன்மை அதிகம் திங்கிறது இதெல்லாம் நோய்களுக்கு காரணம் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல ராஜாவுக்கு உடம்பு சரி இல்லாம போயிடுச்சு ராணிக்கு உடம்பு சரி இல்லாமல் கேள்விப்பட்டிருக்கோமா இல்லையா ஒரு காலத்துல வந்து சுகர் டயபெட்டிஸ் பார்த்தீங்கன்னா இல்லையா இப்ப நமக்கு அதெல்லாம் எல்லாருக்குமே வந்திருக்கிறது காரணம் என்னன்னா மிக்சி கிரைண்டர் சுகத்தை கொடுக்கக்கூடிய இந்த பொருள் தான் அப்போ இதுல எல்லாம் மாத்தி நம்ம செயல்பட்டோம்னா கொஞ்சம் நமக்கு நல்லா இருக்கும் அதுல இருந்து பெருமாள் நம்மளை விடுதலை செய்வார் நான் என்ன சொல்ல வர வீட்டுல ஆனா ஏதாவது ஒரு வாய்ப்பு இருந்தா இந்த புரட்டாசி மதத்துல ஒரு கோவில் போய் என்ன பண்ணிடுங்கன்னா அதை செஞ்சிடுங்கன்னு நான் சொல்ல வரேன் என்னைக்கு நம்ம பரிகாரத்தை வசதிக்கேற்ப மாத்திரமோ அன்னைக்குதான் அங்க கடவுள்கிட்ட வந்து தோல்வி ஏற்படுது நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா பரிகாரம்னா இப்ப மலையில வந்து முருகனை ஏறி பார்க்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம் ஆனா அதுக்கு லிப்ட் வந்ததுக்கு பிறகு தான் பிரச்சனை நான் சொல்றது புரியுதுங்களா அப்ப என்னன்னா அந்த காலத்துல சித்தர்கள் எல்லாம் அப்படியா இருந்தாங்க கிடையவே கிடையாது அதனால என்னன்னா நமக்குன்னு விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆகம விதி ஆகமம்னாலே அது மாறக்கூடாதது சோ இப்ப நான் சொல்லிக்கிட்டு இருக்க பரிகாரம் எதுவுமே மாற்றக்கூடியதோ இன்றைய கலியுகம் வளர்ந்ததற்கு தகுந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி மாத்தி சொல்றதோ என்னோடது என்னைக்குமே கிடையாது இப்படி இருப்பவர்களால் மட்டும்தான் வாழ்க்கையை வின் பண்ண முடியும் பாருங்க மறக்காம லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க